ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பாடல் கர்த்தருடைய பாடல், கேட்டு மகிழ்வோம். விசுவாசிங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். வாங்கள் பாடலுக்குள்ளே போகலாம். தொடர்ந்து முழுமைய பாடல்களை பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை, தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே, தின உமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே, தின உமக்கே மகிமை. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். ஐயா வாழ்க வாழ்க, ஓ நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. செவிகளை நீ திறந்து விட்டீர், செய்வோம் உம் சித்தம். செவிகளை நீர் திறந்து விட்டீர், செய்வோம் உம் சித்தம். இந்த பூவிதனில் உம் விருப்பம் பூரணமாகட்டும். இந்த புவிதனில் உம் விருப்பம் பூரணமாகட்டும். ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க உம் நாமம் வாழ்க. எளிமையான எங்களையே என்றும் நினைப்பவரே, எளிமையான எங்களையே என்றோ நினைப்பவரே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களி கூறட்டும். இன்று பாடுகிற யாவருமே பரிசுத்தம் ஆகட்டுமே. இன்று பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. குறை நீக்கும் வல்லவரே கோடி சோத்திரமே. குறை நீக்கும் வல்லவரே கோடி சோத்திரமே. பாவகரை போக்கும் கர்த்தாவே கல்வாரி நாயகனே. பாவகரை போக்கும் கர்த்தாவே கல்வாரி நாயகனே. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உன் நாமம் வாழ்க. தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை, தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தின உமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தின உமக்கே மகிமை. ஐயா வாழ்க வாழ்க உம் நாம வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க.
Thank you friends. Full முழுமையாக வாட்ச் பண்ணி கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் தாமே அதற்கு ஏற்ற பலனை ஆசீர்வாதங்களை தருவார். இந்த பாடலில் அருமையான வரிகள் உள்ளது. செவிகளை கர்த்தர் திறந்தார், எளிமையானவர்களை நினைத்திருக்கிறார், தேடுகிற அனைவரும் மகிழ்ந்து களி கூறுகிறார்கள், குறைகளை நீக்கும் வல்லவர் நம்மோடு இருக்கிறார். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். விசுவாசிங்கள். நம்மளுக்கு குரல் சரியில்லை, பாடல்கள் சரியில்லை, மியூசிக் இல்லை என்று கவலைப்படாமல் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று விசுவாசத்துடன் நம்பிக்கையுடன் பாருங்கள். கர்த்தருடைய விருப்பம் எப்பொழுதுமே எந்த வேளையிலும் சந்தோஷமாயிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்மளுக்கு பல பாடுகள், வேதனைகள், நோய்கள் எல்லாமே இருக்கும். இருந்தாலும் கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தின்படி எப்பொழுதுமே நம்ம சந்தோஷமாக இருப்போம். நம்முடைய விருப்பங்கள் ஒன்றும் நிறைவேறாது, எல்லாம் கர்த்தருடைய விருப்பங்கள் நிறைவேறும். நம்ம அனைவரும் கர்த்தரிடம் கேட்போம், நம் தேவைகளை கர்த்தர் பூர்த்தி செய்வார். நம்ம கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட நம்ம தினமும் துதிக்க துதிக்க நம்மளுக்கு விரோதமாக இருக்கிற நமக்கு விரோதமாக இருக்கிற எல்லாமே விலகி ஓடும். துதிங்கள், நம்பிக்கையுடன் துதிங்க, பாடுங்கள். பாட பாட தான் தடைகள் நீங்கும், பாட பாட தான் ஆசீர்வாதங்கள் வரும். அதாவது துதிக்க துதிக்க தான் ஆசீர்வாதங்கள் வரும். நம்ம என்ன நேர்மையான பாதையில் சென்றாலும் நமக்கு விரோதமாக சதி செய்கிறவர்கள் திட்டங்கள் எல்லாம் முறியடிக்கப்படும். கர்த்தர் தாமே நம்ம கூட இருக்கிறார், நமக்குள் இருக்கிறார். அவருடைய சாயலாகவே நம்மளை படைத்திருக்கிறார். விசுவாசிங்கள். எந்தவித சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்லியிருக்கார். நீதிமான்களுக்கு அநேக வேதனைகள் உண்டு, அவைகள் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் நம்மளை விடுவிப்பார். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் பொய்யல்ல. அதனால் விசுவாசத்துடன் கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது உங்களை விட்டு விலகி ஓடுவான். இன்னைக்கு அநேக காரியங்கள் நம்மளுக்கு லகுவாக கிடைக்கும். அவற்றிலிருந்து நல்லதோ கெட்டதோ என்று கர்த்தரிடம் கேட்டு பயணிப்போம். இன்றைய கர்த்தருடைய வார்த்தையை பாடலை கேட்ட உங்கள் யாவரையும் கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள், லைக் பட்டனை லைக் செய்து விடுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். நீங்கள் எந்த டைமில் வாட்ச் பண்ணுகிறீர்களோ அந்த டைமை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you, thank you.